என் பையன் செய்யறதெல்லாம் தப்பா இருக்கு ஃபாதர், பொய்யா பேசுறான், ஏமாத்துறான். நான் சொன்னேன், அவன் உண்மை சொல்லும் பொழுது நீங்க என்னைக்காவது அதை ஏற்றுக்கொண்டு அதை சரியான முறையில கையாண்டீங்களா? என்ன பண்ணீங்க? தப்பு பண்ண தூக்கி போட்டு மிதிப்பேன் ஃபாதர். நீ தப்பு பண்ணணும் தூக்கி போட்டு மிதிச்சுன்னா அடுத்த முறை என்ன சொல்லுவான்? இதை நான் உண்மையை போய் சொன்னா என் அம்மா என்ன செய்வான்? எம்மா உன் பர்சுல இருந்து பத்து ரூபா எடுத்தேன், மவனை திருட்டு பையில பத்து ரூபா எடுத்த அப்படின்னு நீங்க தூக்கி போட்டு மிதிச்சீங்கன்னா என்ன ஆகும் அடுத்த முறை? டேய் பத்து ரூபா எடுத்தியா? நான் பார்க்கவே இல்லை, அந்த பத்து ரூபா நான் பார்க்கவே இல்லை. சூப்பர் பொய் சொல்லும், அருமையான பொய் சொல்லும். அப்ப அன்பு பிள்ளைகளே, நாம் நம்முடைய பிள்ளைகளை இன்னைக்கு அதான் நிறைய பேர் திறந்த மனசே இருக்கல, திறந்த மனதோடு பேசுவது கிடையாது. அப்ப எப்படி நம்ம அந்த சிறுவழியை கண்டுபிடிப்பது, ஆண்டவருடைய அந்த விண்ணக அந்த இடத்துல பெரியவர் என்ற பெயரை வாங்குவது? கொஞ்சம் சிந்தி பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சிந்தித்து செயல்படுவோம். ஆமென்.